Friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் பாக்ஸ். இது இது வந்து எல்லா ஷாப்லேயும் விற்கும். இது இது வந்து நான் புதுசாக வாங்கலை, இது வந்து வீட்டில் வந்து யூஸ் பண்ண பாக்ஸ் தான் இது. இதை வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒன்று நம்ம பண்ண போகிறோம். அதை என்ன பண்ணுறேன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு மல்டி பர்பஸ் இந்த பாக்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே மிஷின்லலாம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து இங்கே பாருங்கள், இது மேலே வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க இல்லையா பாக்ஸ் வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், இதை நம்ம எடுத்தோம். இது ஆக்சுவலாக நான் எடுத்துட்டேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் சும்மா போட்டு வச்சுருக்கேன். இந்த எடுத்துட்டு நம்ம இந்த மல்டி பர்பஸ் அந்த பாக்ஸ் வந்து நம்ம இதில் அட்டாச் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமான பொருள் நம்ம இதில் வைக்க முடியாது, கொஞ்சமான பொருள் தான் நம்ம வைக்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா நான் இந்த சைடு வந்து நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த சைடில் கொஞ்சம் இடம் இருக்குது இல்லையா, இந்த சைடு நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அந்த மல்டி பர்பஸ் இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை வந்து நான் இங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இங்கே இதை ஃபிக்ஸ் பண்ணனால நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா மிஷின் மேலே இல்லாமல் எல்லாமே வந்து இந்த மிஷின் கடியிலே வைக்கிற மாதிரி இருக்கும். அது இந்த பாக்ஸை வந்து நம்ம எப்படி வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான method தாங்க இதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது. அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கும் இல்லையா, இது இதை நம்ம எடுத்துடலாம். நான் எடுத்துட்டேன் பாருங்கள், இங்கே ரெண்டு இருக்கும். இதை நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு நம்ம தனியாக இந்த சைடில் நம்ம இதை அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே வந்து அந்த மல்டிபர்பஸ் பாக்ஸ் எப்படி நம்ம அட்டாச் பண்ணுறது சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கட்டைப்பை இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற அந்த கொம்பு தான் இது. அதில் பழுப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுதான் நான் எடுத்திருக்கேன், ரெண்டு எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லையுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி க கட்டைப்பை இருக்கும், அதில் அந்த பழுப்பு எடுத்துக்கோங்க. இதை பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் மாதிரி போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த பிளேட் வச்சு தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிள் தாங்க, கஷ்டம் கிடையாது. அழகாக ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த பிளேட் மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இது போட்ட பிறகு இந்த ஹோல் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டோம் இல்லையா, அது இது மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுட்டு நல்லா இந்த உள்ளே வச்சுட்டு நல்லா இப்படி இப்படி பண்ணுங்க. அப்போது அந்த லைன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகி கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம உடனே கட் பண்ணி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப வந்து குட்டியாக இருக்கும் அந்த லைனு. நம்ம இந்த பிளேடு வச்சுட்டு நல்லா மேலே கீழே வந்து நல்லா இப்படி இப்படி இழுத்தோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த ஹோல் நீட்டாக லைன் ஹோல் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த லைன் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும். கொஞ்சம் நல்லா நீட்டாக வந்து இதை வச்சு இப்படி இப்படி பண்ணுங்க. எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பழுப்புக்குள்ளே வந்து நல்லா இது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கீழே வரைக்கும் மேலே வரைக்கும் நல்லா இப்படி இப்படி இழுங்க. அப்போது கொஞ்சம் நல்லா பெருசாக வைங்க பாருங்கள், இது மாதிரி இழுங்க. ரெண்டு பழுப்புலுமே வந்து இது மாதிரி பண்ணுங்க. அதாங்க, இது மாதிரி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதனுடைய ஹோல் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நீங்கள் கட் பண்ணி உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி அந்த ஸ்க்ரூ வச்சுட்டு நல்லா இப்படி இப்படி பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ இது நம்ம இது ரெடி பண்ணியாச்சு. இது எதுக்காக நம்ம இப்போ ரெடி பண்ணோன்னா, இப்போ வந்து இங்கே வந்து நம்ம இதை வந்து ஒரு ஆணி வச்சு அடிச்சுட்டு அந்த மல்டி பர்பஸ் அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை இப்படி இப்படி இழுக்கிறதுக்காக நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். இது இது எப்படி வந்து நம்ம மேலே இங்கே வந்து நம்ம அடிக்கிறதுனா ஆணி வச்சு தான் நம்ம அடிக்க போகிறோம். அந்த ஆணி வச்சு அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. இது ஹோல் எப்படி இதில் போடுறதுன்னா, நீங்கள் அப்படியே வச்சு சுற்றி வச்சு அடிச்சிங்கன்னா இந்த பழுப்பு வந்து உடையும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஆணியை வந்து லைட்டாக ஹீட்டு ஹீட்டு காமிச்சிட்டு இதை போட்டிங்கன்னா அழகாக சிம்பிளாக வந்து நமக்கு ஹோல் வந்துடும். இங்கே பாருங்கள், ஹோல் வந்துச்சு. நம்ம மிஷினில் வந்து அப்படியே வச்சு நம்ம அடிக்கிறப்போ பழுப்பு உடையும். அதனால தான் நான் முன்னாடியே இந்த ஹோல் போடுறேன். ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஹோல் போட்டிருக்கேன் இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் ரெண்டு சைட்லுமே வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து மேலே வந்து ஆணி வச்சு நம்ம அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆணி வந்து இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வச்சு அடிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆணியை வந்து நம்ம ஹோல் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கோங்க, இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் இந்த சைடு இன்சர்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த சைடும் நம்ம இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த பாக்ஸுக்கு வச்சுட்டு இங்கே உள்ள லைனாக லைன் போட்டிருக்கோம் இல்லையா, இது கரெக்டாக இங்கே இந்த சைடு பாருங்கள் ஷார்ப்பாக இருக்குது. இது போதான்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் மல்டி பர்பஸ் பாக்ஸ் இருக்குன்னா இது மாதிரி இந்த சைடில் இது மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து உள்ளே தள்ளுறதுக்கு வெளியே இழுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்கிட்ட இருக்கிற பாக்ஸில் இது இருக்குது, அதனால தான் நான் இதை செய்கிறேன். இதுக்குள்ளே போட்டு பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வெளியே இழுக்க முடியுதான்னு பார்த்துக்கோங்க. நான் போட்டு பார்த்தா கரெக்டாக வந்து இழுக்க முடியுது. ஒரு சைடு வந்து நான் அடிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், ஆணி வச்சுட்டு நான் ஃபுல்லாக அடிக்கல, பாதி தூரம் தான் அடித்தேன். இதுவே நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் வந்து நான் ஃபுல்லாகவே அடிக்காமல் இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இங்கேயும் அடித்தாச்சு. இப்போ வந்து இந்த பாக்ஸ் வச்சுட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்று சைடு அடிக்கலாம். இங்கே பாருங்கள், பாக்ஸ் வந்து இதில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் போட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. சூப்பராக இருக்குது இந்த மெத்தடு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நம்ம இதுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா இது மடிக்கிறது, அதனால் என்னால் இது மடிக்க முடியாது. இதை வச்சு தான் மடிக்க கட்டி பரவாயில்லைங்க, எல்லாமே ஒரே இடத்துல நல்லா ஸ்டோர் பண்ணுறதுக்கு இருக்கா. ஸோ அதனால் நான் இது மாதிரி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த சைடு வந்து நம்ம கரெக்டாக அளவு வச்சுட்டு நம்ம இந்த சைடு அடிக்கணும். இந்த சைடு நான் அடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அடிச்சிட்டோம் இல்லையா, இந்த சைடு அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போட்டுட்டு இது இப்படி வச்சுட்டு தான் நம்ம அடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்ட் சைஸ் தெரியும். கொஞ்சம் பெருசு சின்னதாக இருந்தாலும் நம்ம இதை போட முடியாது. ஸோ நான் இப்போ இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு தான் நான் அடிக்க போகிறேன். ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கீழே பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம அப்படியே அடிக்கலாம். ஃபுல்லாத்தையும் அடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் ஆணியை அடித்தாச்சு. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஆணி அடித்தாச்சு. அழகாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு இழுக்க முடியாது இல்லையா, இப்போ உள்ளே போயிடுச்சுன்னா நமக்கு இழுக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆணியை வந்து ஹீட் பண்ணி ரெண்டு ஹோல் போட்டிருக்கேன். இந்த ஹோலில் வந்து நம்ம ஏதாச்சும் கயிறு இல்லை ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு நம்ம இழுக்கிற மாதிரி பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு நாட் மாதிரி பண்ணி கொஞ்சம் இந்த பீட்ஸ் மாதிரி போட்டு நான் ரெடி பண்ணிட்டேன் இழுக்கிறதுக்கு. இப்போ இது உள்ளே வச்சுட்டு நம்ம தள்ளலாம். அந்த ஹோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப குட்டியாக இருக்கிறனால தள்ளுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் வந்து ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் தள்ளுறேன். இழுக்கிறப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதுக்காண்டி கொஞ்சம் நல்லா லூஸ் ஆகிடுச்சுன்னா, கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம இழுக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை இழுக்கிற இதை இழுக்க முடியலங்க. வேணா இங்கே கொஞ்சம் கேப் இருக்குது, இதை வச்சு நம்ம இழுக்கலாம். நல்லா ஃபோர்ஸ் பண்ணி இழுத்தா தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த இந்த இது கொஞ்சம் பெருசானதான் வந்து நமக்கு நல்லா இழுக்க முடியும். இங்கே பாருங்கள், இதை வச்சு நான் இழுக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் லைட்டாக வெளியே வந்த பிறகு நம்ம இப்படி இழுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை நான் கொஞ்சம் எல்லாத்தையும் வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே எம்டியாக இருக்கு இல்லையா, இது உள்ளே வந்து நான் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து நான் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி நீடல்ஸ்லாம் போட்டிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா ஊக்கு இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கேஸ், பாபின் கேஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீடில், மிஷினோட நீடில், மெஷர்மெண்ட் டேப்பு, ஒரு பென்னு, அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் த்ரெட், எம்ப்ராய்டரி த்ரெட்டு, அதுக்கப்புறம் நார்மல் த்ரெட், எம்ப்ராய்டரி த்ரெட் எல்லாமே வச்சுருக்கேன் நான். இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு வந்து அப்போதைக்கு என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, மிஷினுக்கு என்னென்ன ரிலேட்டடாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ நீங்கள் இந்த மல்டி பர்பஸில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மெத்தடு. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். இப்போ வந்து இதை நம்ம அதுக்குள்ளே வந்து இன்செர்ட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து வச்சிட்டேன். இங்கே வந்து இங்கே கீழே நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, இதுக்குள்ளே போட்டு வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம தள்ளலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு அது கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்குது. போடுறதுக்கு கீழே விழவே விழாது, நல்லா டைட்டாக இருக்கிறதுனால. அவ்வளோதாங்க. நம்ம நான் பார்த்திங்கன்னா உள்ளே தள்ளிட்டேன். இப்போ பாருங்கள், அழகாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணணும். இப்போ வந்து ப இது இருக்குது இல்லையா, இதை வந்து நம்ம இந்த சைடில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். அதையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதையும் நான் போட்டுட்டு அடிச்சிட்டேன். இந்த சைடு மிஷினோட இந்த சைடு பார்த்தீங்கன்னா சின்ன பாக்ஸு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய பாக்ஸ் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாக்ஸில் வந்து நாட் திருப்பறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த டூல்ஸ்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் ஆயில் can வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.